ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். வருகின்ற வைகாசி இருபத்தி ரெண்டு பிரதோஷம் மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஏழு அல்லது ஏழு முப்பது மணி வரை இந்த பிரதோஷமானது நடக்கும். இந்த பிரதோஷ நாட்களில், அதாவது சிவபெருமானுக்குரிய நேரமாக இந்த நேரமானது கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் சிவபெருமான் இந்த ஒரு நேரத்தில் மருந்து, அதாவது விஷத்தை இவர் வந்து அருந்தி விட்டார். இதனால் இந்த ஒரு நேரங்களில் நாலு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை அனைவருமே மந்தமாக சுறுசுறுப்பாக இல்லாமல் இருப்பார்கள் என்று ஐதீகமானது கூறுகின்றது. இப்படிப்பட்ட சில விஷயங்களும் நடக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம்ம சிவபெருமானுக்கு இந்த ஒரு நாள்ல நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபட்டு அதற்கப்புறமாக இவருடைய தெய்வமான நந்தி, இவருடைய வாகனமாக கருதப்படக்கூடிய நந்தி தேவர் இருக்கிறார் அல்லவா, அவருக்கு இந்த இரண்டு பொருட்களை நம்ம சாற்றி வழிபடுவதனால் அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் நீங்களும் மாதம் மாதம் வருகின்ற இந்த சிவராத்திரி, அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பிரதோஷமானது சிவராத்திரியும் அதற்கப்புறமாக பிரதோஷமும் சேர்ந்து வருகின்றது. இந்த ஒரு நாளில் நீங்கள் முடிந்தால் சிவன் கோவிலுக்கு, அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகின்ற பிரதோஷம் தினத்தன்று நம்ம மாலை நாலு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மணிக்குள் நம்ம இந்த செயலை செய்வதனால் அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். பிரதோஷம் என்றாலே நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறணுமா? இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதற்கப்புறமாக நம்ம நந்தி தேவரிடம் சென்று நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாருங்க. நம்முடைய வேண்டுதலை நம்ம சிவபெருமானிடம் கேட்பதை விட அங்கு இருக்கின்ற நந்தி தேவரிடம் நம்ம சென்று கேட்பதனால் அதிக அளவில் நன்மைகளானது நடக்குமாம். நம்ம அப்படி சிவபெருமானுக்கு கூற வேண்டிய அந்த மந்திரம் என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஸ்கிரீனில் கொடுக்குற அந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம சிவபெருமான் கோவிலில் அமர்ந்து ஒன்பது முறையிலிருந்து பதினோரு முறை வரை நம்ம எட்டாவது ஒரு முறைகள் வரை கூறலாம். அதிகபட்சம் கூறினால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் சிவன் கோவிலில் சென்று சிவனுக்கு அர்ச்சனை, அதுக்கப்புறமாக அபிஷேகம் செய்யும் பொழுதெல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்கள். இதற்கப்புறமாக சிவனுடைய வேறு நாமங்கள் உங்களுக்கு தெரியும் என்றால் அந்த ஒரு நாமத்தையும் நீங்கள் கூறிட்டு வாருங்கள். இருந்தாலும் இந்த ஒரு நாமத்தை கூறி நீங்கள் நந்தி தேவரிடம் உங்களுடைய விருப்பங்களை கூறினால் கட்டாயம் உங்களுடைய விருப்பங்களானது நிறைவேற்றப்படும். நீங்கள் நந்தி தேவருக்கு சாற்ற வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல கதம்பம். கதம்பத்தை வாங்கி நந்தி தேவரோட கழுத்துல சுத்தணுமாங்க. அப்படி நம்ம சுத்திட்டு அதுக்கப்புறமா சந்தனம் இருக்குல்லவா, சந்தனத்தை நம்ம நந்தி தேவருக்கு பாதத்துல சமர்ப்பிக்கணுமா. இந்த ரெண்டு செயலை நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்முடைய வேண்டுதலை வந்து கேட்க வேண்டும். நம்ம சிவபெருமானுக்கு கூற வேண்டிய அந்த பிரதோஷ நேரத்துல கூற வேண்டிய அந்த ஒரு மந்திரம் இதுதான்.
அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் கூறுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நந்தி தேவரிடம் உங்களுடைய விருப்பத்தை கேளுங்கள். கட்டாயமாக அதுவும் உங்களுடைய விருப்பங்களானது நடத்தி வைக்கப்படும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். நன்றி, வணக்கம்.